Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு புது சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். என்னோட ஃபேவரட்டான பவுன் பிரேம் அவங்களோட ஒரு அழகான ஒரு சீரீஸ். ரொம்ப நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு சீரீஸ். ஆக்சுவலி ரெண்டரை வருஷமாக இவங்களோட சீரீஸ் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். டைரக்டர் பார்த்தீங்கன்னா சிவாஜ், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டைரக்டர். இவங்க சீரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் அதாவது பவுன் பிரேம் ரெண்டு பேரும் ஜிஎம்எம்ல ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் ஒரு எக்ஸைட்மெண்ட். ஸோ அதனால எல்லாமே தே ஒன்றா இருக்கிற ஒரு கலவை மாதிரி தான் இந்த சீரீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்மளோட பார்கோட் வேறு இதில் ஆட் பண்ணியிருக்கான். ஃபர்ஸ்ட் டைம் அவனும் ஜிஎம்எம்ல ஆட் பண்ணுறான். ஸோ அதுவும் ஒரு ஸ்பெஷல். ஸோ இந்த மாதிரி இந்த சீரீஸில் நிறைய ஸ்பெஷல் இருக்குது. ஒரு வேம்பியர் சீரீஸு டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது, ரெண்டு பேரோட ஆக்டிங், கெமிஸ்ட்ரி எல்லாமே பக்காவாக இருக்குது. ஃபர்ஸ்ட் எபிசோடே செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த சீரீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே ஆரம்பமே ஒரு அமர்க்கலமாக ஒரு கில்மா சீனில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டு பேர் அப்படியே ரொமான்டிக்காக இருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம கதையோட மெயின் லீட் தான் ரெண்டு பேரும். ஸோ பன் அப்படியே ஒரு மாதிரி தூக்கத்தில் எந்திரிச்ச மாதிரி எந்திரிக்கிறான். அலாரம் அடிச்சிட்டு இருக்கு, மணி ஏழாயிடுச்சு. மூக்குலேருந்து அப்படியே பிளட்டு வந்துக்கிட்டே இருக்கு. அவனுக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ மறுபடியும் வாங்குற மாதிரி வேகமாக அந்த பக்கம் போகிறான். அவன் கையில இருந்த அந்த ஒரு ட்ராப் பிளட்டு வந்து அவன் ஏதோ ஒரு டிராயிங் பண்ணி வச்சிருக்கான். அதுக்கு நடுவில் அப்படியே போய் நிற்கிற மாதிரி இருக்கு. அதாவது ஒரு செயினில் நடுவில் ஒரு ஸ்டோன் இருக்கும்ல, அந்த மாதிரி. டிவி ஆன் பண்ணிட்டு பண்ண அப்படியே போய் நிற்க, டிவியில் வந்து ஒரு மியூசியம் பற்றின நியூஸ் வந்து அங்கே ஓடிட்டே இருக்கு. ஸோ இவன் பாட்டுக்கு போய் அவனோட ஒர்க்கை பண்ணிட்டு இருக்கான். டிவி ஒரு பக்கம் அப்படியே ஓடிட்டே இருக்கு. ஸோ இந்த மியூசியத்தை பற்றி அவங்க வந்து ப்ரீஃபாக சொல்லிட்டு இருக்காங்க. புதுசாக ஒரு மியூசியமில் வந்து நிறைய பிக்சர்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஸோ நிறைய திங்ஸ்லாம் புதுசாக வந்திருக்கு அப்படின்னு. அதுலேயும் புதுசாக வேம்பியர் வந்து ஒரு பிக்சர் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி ஜெட் அப்படிங்கிறவன் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கான். இந்த ஜெட்டை முன்னாடியே நம்ம பண்ணுக்கு தெரியும் போல். அவன் அப்படியே அவன் பேசுறதை கேட்டுக்கிட்டே இருக்கான். ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு. திடீர்னு பார்த்தா யாரோ வந்த மாதிரி இருக்கு. சரின்னு டிவி அப்படியே பார்க்காம அந்த பக்கம் போக க்ளோஸ் அப்லாம் காட்டுறாங்க. அந்த வேம்பியரோட பிக்சர், பழைய காலத்து அந்த வேம்பியர், அதாவது லாஸ்ட் வேம்பியரோட பிக்சர். அது வேற யாரும் இல்லை, அதான் நம்ம கதையோட அடுத்த லீடு. ஸோ அவன் பேரு ராமில். ராமிலோட ஃபேஸ் அப்படியே க்ளோஸ் அப்லாம் காட்டுறாங்க. அப்புறம் பண்ணு தான் காட்டுறாங்க. அவன் ஒரு ஆன்டிக் ஷாப் வச்சிருப்பான். அங்கே வந்து அந்த ஆன்டிக் பொருளெல்லாம் அதெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணி தரது அந்த மாதிரி அந்த ஒர்க் தான் அவன் பண்ணிட்டு இருக்கான். ஒரு ஃப்ளவர் வாஷ் வந்து ரொம்ப பழைய காலத்து ஃப்ளவர் வாஷ், அதை ரெடி பண்ணி கொடுக்க ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இது என்னோட தாத்தாவோடது, அவங்க பார்த்தா கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க, இது எப்படி உடஞ்சதுன்னே இல்லாமல் ஃபுல்லாக க்யூர் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு சொல்ல பதினஞ்சு நாள் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறேன், இதில் ஏதாவது பிரச்சனைன்னு நீங்கள் என்கிட்ட வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு அதை அழகாக பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி அவங்க கிட்ட கொடுத்து விட்டுறான். அந்த லேடிக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதை வாங்கிட்டு அவங்க போக கார்டு கொடுக்குறான், நீங்கள் எது வேணாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த லேடி அந்த பக்கம் போயிட்டாங்க. அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது பண்ணுக்கு. சரி ஓகே திங்ஸ்லாம் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு அங்கே க்ளீன் பண்ணுற அந்த திங்ஸ்லாம் எடுத்து வைக்க ஃபோன் வருது. ஃபோனில் பார்த்தா அவன் தம்பி, அவன் பேர் போங் போல, அவன் நம்பரில் தான் வருது காலு. அட்டன் பண்ணி பார்த்தா அதுக்கப்புறம் அந்த சீனை கட் பண்ணிட்டாங்க.
இங்கே பார்த்தா அவன் நாலஞ்சு பசங்களை போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டு இருக்கான். இதை வீடியோ எடுத்து அவன் ஸ்கூலில் இருக்க பிரின்சிபால் வந்து ரொம்ப ஒரு மாதிரி திட்டுறாரு. உங்களுக்கு அறிவே இல்லையா, போனால் போட்டுன்னு உங்களுக்கு சான்ஸ் கொடுத்துட்டே இருந்தால் திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு. உடனே இந்த போங்க கத்த ஆரம்பிச்சிட்டான். ப்ராப்ளம் வந்தால் ரெண்டு பக்கம் பாருங்க, எதுக்கு இந்த மாதிரி பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்கன்னு கத்திட்டு அவன் அமைதியாக இருக்கா. அதுக்கப்புறம் ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. பண்ண அவனை கூட்டிட்டு வரான். ஏன்டா இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஆமா நீ என்னையே சொல்லுன்னு சொல்ல, அடிபட்டிருக்கு பாருன்னு சொல்ல, ஒன்றும் தேவையில்லை, நீ என்னை பத்தி யோசிக்காத, எனக்கு ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, இப்போ உனக்கு நிம்மதியா இருக்கா, நீ எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டியா, அது மட்டும் இல்லாமல் நான் உன்னை விட்டு போகணும்னு நீ ஆசைப்படுற, என்னை வேற யாருக்கும் நீ வந்து அடாப்ஷனுக்கு கொடுத்துட்ட. அதாவது இவன் ரொம்ப கஷ்டப்படுறான், தம்பி வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தருக்கு அடாப்ஷனுக்கு கொடுத்துட்டேன் அப்ராட்ல போய் படிக்கிறதுக்கு. ஸோ அது இவனுக்கு பிடிக்கல. நீ என்னை விட்டு போகணும்னு நினைக்கிற, நான் உன் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், உன்னை பொறுத்த வரைக்கும் நான் உனக்கு ஒரு பேர்டன் அப்படி தானே நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தம்பி ரொம்ப ஃபீல் பண்றான். நீ அந்த மாதிரி நினைக்காத, எனக்கு உனக்கு ஒரு நல்ல படிப்பு கிடைக்கணும், நீ வந்து நல்லா செட்டில் ஆகணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறேன், அதுக்காக இந்த மாதிரி பண்றேன்னு சொல்ல, அதுக்காக உன்னை விட்டு தனியாக நான் தள்ளி போகணும்னு நினைக்கிறியா, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அந்த ஃபேமிலியில போறதுக்கு, எனக்கு உன் கூட மட்டும் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் ரொம்ப ஃபீல் பண்றான். பட் விடுற மாதிரி தெரியல. பண் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அவன்கிட்ட ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரோட ஆர்கியூமெண்ட் அதிகமாக போயிட்டு இருக்கு. இதுக்கு மேலே உன்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போறான். டே நில்லுடா, நான் சொல்றது கேளுடான்னு சொல்ல, நீ தான் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிற, நான் சொல்றது நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, என்னோட படிப்பு எக்ஸ்பென்ஸ் எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், பார்ட் டைம் ஜாப் போய் கூட பாத்துக்கிறேன், நீ எனக்காக எதுவும் பண்ண வேணாம், ப்ளீஸ் என்னை போக மட்டும் சொல்லாத, எனக்கு அந்த ஃபேமிலிக்கு போறதுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, நான் உன் கூடயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப ஃபீல் பண்றான். நீ சொல்றது தப்புடா, நான் சொல்றது முதல்ல புரிஞ்சுக்கடா, உன் நல்லதுக்கு தான் எல்லாமே சொல்றேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே பான் பேசுறான். பட் இவன் அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே அந்த பக்கம் போக அவன் ஸ்மோக் பண்ணுவான் போல, பாக்ஸ் கீழே விழுந்துச்சு. டே இது விட்டுட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வர அங்க பார்த்தா ஜெட்டு உட்காந்துருக்கான். ஜெட்டை பார்த்தோன்னா டென்ஷன் ஆயிடுச்சு உனக்கு. ஆனா மறுபடியும் அண்ணன் தம்பி சண்டை ஆரம்பிச்சிட்டிங்க போல இருக்குன்னு சொல்ல, நீ இப்போ எதுக்கு இங்கே வந்த, உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு முக்கியமான வேலை, அதுக்கு தான் உன்கிட்ட பேசலான்னு வந்திருக்கேன்னு அவன் சொல்றான். ஆக்சுவலி இங்கே அது அந்த ஆன்டிக் திங்ஸ் எல்லாத்தையுமே காட்டிட்டு இருக்க அப்படியே அந்த ரூம் உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு, அதாவது கூல்ட்ரிங்க் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் பேசுறது கேட்குறான். இது ஏதோ ஒர்க்குக்காக வந்திருப்பான் போல. பட் அதை அக்செப்ட் பண்ணாம பண்ண அமைதியா இருக்க, உனக்கான பணம் இங்க இருக்கு, நீ இதை எடுத்துக்கோ, இதை வச்சு நீ செலவு பண்ண, இதுக்காக நீ வந்து பார்ட் டைம் ஜாப்க்கெல்லாம் போக வேணாம், எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி அண்ணன் எழுதி ஸ்டிக்கி நோட்லாம் ஒட்டி அங்கே பணம் வச்சிருக்கான். இவன் அந்த பணத்தை பார்த்துட்டு அப்படியே அந்த போங்க அங்கேருந்து அந்த பணம் எடுத்துட்டு அவன் வெளியே போயிட்டான். இந்தா இந்த கார்டு யூஸ் பண்ணு, உன்கிட்ட நான் கொடுக்குற ஒரு கடைசி வேலை, இந்த வேலை மட்டும் நீ எனக்கு பண்ணா போதும்னு சொல்ல அதில் ஒரு ஃபோட்டோ இருக்கு. அந்த ஃபோட்டோவில் வந்து அந்த ரேமிலோட ஃபோட்டோ இருக்கு. ஸோ இந்த வேம்பியர் இந்த பிக்சர் வந்து உடஞ்சி போயிடுச்சு, இது ரொம்ப முக்கியமான ஒரு திங்ஸ், இது ரொம்ப முக்கியம், இதை வந்து ரீக்ரியேட் பண்ணணும், ஸோ அது நீ தான் பண்ணணும்னு சொல்ல ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க. இங்கே நின்றுட்டு இருக்கான்ல இவன் பேரு மெத்தாஸ், பெரிய பணக்காரன் போல. அதை அப்படியே பார்த்துட்டு அந்த ஃபோட்டோ பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. சாரி சார், ஆல்ரெடி நம்ம இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், எப்படியாவது சரி பண்ணிடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஒரு பொண்ணு நின்று பேசிட்டு இருக்கா. பட் இவன் அந்த மெத்தாஸ் அதெல்லாம் கேட்குற மாதிரி தெரியல. அந்த ஃபோட்டோவை மட்டும் அப்படியே மறைச்சு மறைச்சு பார்த்துட்டே இருக்கா. அந்த பொண்ணுக்கே ஒரு மாதிரி இருக்கு. சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இது சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, கேலரியில் ஏதோ ரெண்டு மூணு ஆட்கள் வந்து அதை அடித்து உடச்சிட்டு போயிட்டாங்க போல இருக்கு. ஸோ அது சரியாகணுங்கிற மாதிரி அவன் ஃபீல் பண்ணிட்டு அதை அப்படியே தொட்டு பார்க்குறான். லைட்டாக பிளட் வருது. சார் என்னாச்சு, இருங்க ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த பக்கம் போயிட்டா. அந்த பிளட்டை பார்த்துட்டு ஒரு மாதிரி அவன் ஃபீல் பண்ணிட்டு, மாஸ்டர் நீங்கள் வரப்போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நிற்கிறான். அந்த ஃபோட்டோவை கரெக்டாக இங்கே நம்ம சார் பன்கிட்ட கொடுத்துட்டு, இதை நீ ரீக்ரியேட் பண்ணி ஆகணும், உன்கிட்ட கொடுக்குற கடைசி வேலை, இதுக்கப்புறம் கண்டிப்பாக உன்னை நான் டார்ச்சர் பண்ண மாட்டேன், உன்கிட்ட நான் எதுவும் கேட்க மாட்டேன், எனக்காக வந்து இந்த ஒரே ஒரு வேலை மட்டும் பண்ணி கொடுத்துட்டு போயிருன்னு சொல்ல, ஜெட்டுக்கு இவனுக்கு இடையில என்ன பிரச்சனைன்னு தெரியல. பட் பன் வந்து யோசிக்கிறான் போகலாமா வேணாமான்னு. ஜெட் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி பேச, சரி இந்தா என்னால் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்ல, நான் உன்கிட்ட கேட்குறேன்ல எனக்காக இது பண்ண மாட்டியா, சத்தியமாக இதுக்கப்புறம் நான் உன்னை தொந்தரவு பண்ணவே மாட்டேன், நான் உனக்கு பேர்டனாக இருக்கவே மாட்டேன், எனக்காக ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி அவன் கேட்குறான். அதுக்கப்புறம் சரி ஓகே இந்த ஒர்க்கு தான் உனக்கு கடைசியாக நான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை கையில் வாங்கிட்டான். அப்புறம் அடுத்த நாள் அந்த கேலரிக்கு வரான். அந்த ஃபோட்டோ லைட்டாக பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருக்க ஜெட்டும் பண்ணு வர அந்த பொண்ணு வெளியே வெயிட் பண்ணுறா. உள்ள மெத்தாஸ் வெயிட் பண்ணாரு போங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. ஸோ அங்கே போய் ஜெட்டு உட்காந்துட்டு அவன் பாட்டுக்கு எது ஏதோ பேசுகிறான். பட் அது எதையுமே மெத்தாஸ் கேட்குற மாதிரி தெரியல. அவன் அமைதியாகவே இருக்கான். நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களோட அந்த பிக்சர் வந்து சீக்கிரம் ரெடி ஆகிடும், கண்டிப்பாக இவன் ரெடி பண்ணி கொடுப்பான், இவனுக்கு எல்லா ஒர்க்குமே தெரியும், இவன் நல்லா பண்ணுவான், பழையப்படி எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துருவான்னு எதேதோ பேசிகிட்டே இருக்கான். பட் இவன் என்ன பேசினாலும் அதெல்லாம் மெத்தாஸ் கேட்கல. அவன் பாட்டுக்கு அமைதியாக இருக்க இவனுக்கே அப்செட் ஆயிடுச்சு. என்னடா நான் பேச பேச இவன் பாட்டுக்கு அமைதியாக இருக்கானேங்கிற மாதிரி அமைதியாக உட்காந்துட்டான். ஒரு செகண்ட் எதுவுமே பேசல. சார் கண்டிப்பாக இவர் ரெடி பண்ணிடுவாங்கன்னு எனக்கும் தோணுது, அந்த பொண்ணும் சொல்கிறா. பட் அதையும் மெத்தாஸ் கேட்குற மாதிரி தெரியல. அவன் பாட்டுக்கு ஏதோ பசில் கேம் மாதிரி விளையாண்டுட்டு ரீவேம்ப்னு ஃபீல் பண்ணுறான். அதை அப்படியே பார்த்துட்டு ஒரு செகண்ட் பண்ண பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. உங்க பேர் தானே பண், நீங்கள் இதை சரி பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்னால் முடிஞ்சது நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுன்னு சொல்கிறான். அது கேட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு மெத்தாஸ். இவன் பேசுறதை பார்த்துட்டு இது வரைக்கும் யார்ட்டையுமே பேசல, இவங்க ரெண்டு பேருக்கும் பதிலே சொல்லலை. அதுக்கப்புறம் அப்படி பக்கத்தில் வந்து நைஸ் டு மீட் you, என் பேர் மெத்தாஸ்னு சொல்லி இன்ட்ரோ கொடுத்துக்கிறான். அவன் கையை இவன் பிடிச்ச அடுத்த செகண்ட் இவனுக்குள்ளே எது ஏதோ வருது. இவனும் ஒரு வேம்பியர் போல. அவனை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு welcome welcome mister பான்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போயிட்டான். அப்போ தான் கொஞ்சம் ஜெட்டுக்கு நிம்மதியாக இருக்குது. ஒரு வழியாக அவனோட ஒர்க்கை அவன் அக்செப்ட் பண்ணிட்டான். இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. பார்த்து நடந்துக்கோ, இவன் சரியான ஆள் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க பண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிக்சரை சரி பண்ணுறதுக்காக வந்து பார்க்குறான். அது ஃபுல்லாக ஒடிஞ்சிருக்குல்ல, அதை ரீக்ரியேட் பண்ணணும், அதாவது அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் வந்து பார்க்குறான். அதில் நல்லா உடஞ்சி உடஞ்சிருக்கு. அந்த ஃபேஸ் மட்டும் அப்படியே இவனுக்கு கிளியராக தெரியுது. அதை அப்படியே லைட்டாக டச் பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் அந்த ஃபேஸில் கை வச்சுட்டு அதை அப்படியே தடவி பார்த்துட்டு வந்துட்டே இருக்க கழுத்துக்கிட்ட கை வருது. அந்த நெக்லஸ், அந்த நெக்லஸை தொடும்போது இவன் ஃபர்ஸ்ட் சீனில் ஒரு பையன் கூட கில்மா பண்ணிட்டு இருந்தான்ல, அதுதான் ஞாபகம் வருது. அப்படியே அதே மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கா. லைட்டாக ஒரு கிளாஸ் பீஸ் கையில் விழுந்துருது. ஸோ அங்கேருந்து பிளட்டு வர ஆரம்பிச்சிருச்சு இவன் கையில். ஒரு செகண்ட் பார்த்தா இவன் வேற ஒரு இடத்துல இருக்க மாதிரி இருக்கு. சுற்றியும் லைட்டு, நடுவில் ஒரு ஃபோட்டோ. அங்கே பார்த்தா யாரோ ஒருத்தனை கட்டி போட்டு தொங்க விட்ட மாதிரி இருக்கு. அவன் தான் நம்ம ராமில் ராமில் அங்க இருக்கான். அப்படியே பண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இது என்ன இடம், நான் எங்கடா வந்து மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு. அப்படியே மெல்ல மெல்ல பக்கத்துல வந்துட்டே இருக்கான். அங்க பார்த்தா ராமில் அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல தொங்குற மாதிரி ரெண்டு பக்கம் சங்கிலி போட்டு கட்டி வச்சிருக்கு. ஒண்ணுமே புரியல இவனுக்கு. அப்படியே பக்கத்துல க்ளோஸா வந்து அவன் ஃபேஸ்ல கை வைக்கும்போது ரெண்டு பேரும் ஒன்னா இன்டிமேட்டா இருந்தது அப்படியே ஞாபகம் வருது. ராமில்னு சொல்லி அவன் வாயில இவன் பேரை சொல்றான். பட் ஒரு செகண்ட் ராமில் கண்ணை திறந்து பாக்குறான். அப்படியே க்ளோஸா வர ட்ரை பண்ண ராமில் நீ யாருடா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து கேட்குறான். என் பேர் எப்படி உனக்கு தெரியும்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியல, நீ யாரு முதல்ல சொல்லு, நீ யாருன்னு எனக்கு தெரியல, இது என்ன மாதிரி இடம், எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பண் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு இந்த நெக்லஸ் இந்த நெக்லஸ்னா அந்த நெக்லஸை மட்டும் அப்படியே க்ளோஸ் அப்ல பார்த்துக்கிட்டே இருக்கான். ராமில் அப்படியே கட்டி போட்டிருக்க அந்த நெக்லஸ் அப்படியே டச் பண்ணி பார்க்குறான். அந்த நெக்லஸை டச் பண்ணோடனே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. நான் யாரு தெரியுமா, நான் ஒரு வேம்பியர்னு சொல்லி ஆன்னு ஒரு கத்து கத்த கட்டி இருக்கிற சங்கிலி அப்படியே கண்டு கீழே விழுகிற மாதிரி இருக்கு. ஒண்ணுமே புரியல. திடீர்னு பார்த்தா அப்படியே பான் கீழே விழுந்திருக்கான். அவன் மேல அப்படியே ராமில் படுத்திருக்கான். இவன் அந்த இடத்துல இருந்து இந்த கேலரிக்குள்ள வந்துட்டான். அந்த போட்டோல இருந்து அப்படியே இவன் வெளியே வந்த மாதிரி இருக்கு. இவன் அப்படியே படுத்திருக்கான். ஒண்ணுமே புரியல பண்ணுக்கு. ஆ என் காலு என் காலுன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு கத்திட்டே இருக்க. என்னாச்சு உன் காலுக்கு, உன் காலுக்கு என்னாச்சு, கிராம்ப் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கால் அப்படியே டச் பண்ணிட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கான். ஐயோ வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி ராமில் கத்திட்டே இருக்க. சரியாயிரும் சரியாயிரும்னு இருக்கா. அப்படியே அமைதியா படுத்துட்டான். ஐயோ செத்து போயிட்டானோங்கிற மாதிரி பயந்து போயிட்டான். அப்படியே பண்ண அவன்கிட்ட க்ளோஸா போறான். அவன் ஃபேஸ் எல்லாம் டச் பண்ணி பாக்குறான். ஏய் என்னாச்சு, எந்திரி எந்திரின்னு சொல்ல அவன் அப்படியே மயங்கி விழுந்திருக்கான். அவன் எந்திரிக்கவே இல்லை. ஏன் உனக்கு என்னாச்சு, எந்திரி, நீ தூங்கிட்டியா தூங்கிட்டியான்னு சொல்லி கேட்க, ஐயோ எனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி ராமல் பாட்டுக்கு அழுக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் ஒரு வழியா அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். அந்த போட்டோவையும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி ராமில கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வரான். அவன் அப்படியே ஃபுல்லா அப்படியே மயங்கின மாதிரியே வரான். இவன் தோள் மேலேயே சாஞ்சிட்டு வரான். அப்பா இவனை எப்படா தூக்கிட்டு போறதுங்கிற மாதிரி ஒரு வழியா கொண்டு வந்துட்டான் வீட்டுக்கு. ஒரு நிமிஷம் இங்க இரு அப்படின்னு சொல்லி நிக்க வச்சுட்டு கவுச்ல போய் அவனை படுக்க வைக்க அப்படியே ராமில் அந்த இடத்துல படுத்துட்டான். அப்படியே ஸ்லோ மோஷன்ல சார் கண்ணை மூடியே படுத்திருக்க. என்ன நடந்ததுன்னு ஒண்ணுமே புரியல. வேகமா அந்த பக்கம் போய் ஜெட்டுக்கு ஃபோன் பண்றான். ஆக்சுவலி நீ அந்த கொடுத்த போட்டோவை என்னால சரி பண்ண முடியல, கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன், நீ கவலைப்படாத, ஒரு ரெண்டு மூணு நாள்ல ரெடி பண்ணிடுவேன், நான் என் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன், நான் அதை சரி பண்ணி கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு ஜெட் கேட்குறான். இல்லை இல்லை எந்த ப்ராப்ளம் இல்லை, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன், நான் சரி பண்ணிட்டு கொடுக்குறேன்னு சொல்ல, ஒரு ப்ராப்ளம் இல்லை இல்லைன்னு சொல்லி ஜெட்டு திரும்ப திரும்ப கேட்குறான். அதெல்லாம் எதுவும் இல்லை, என்னை நீ நம்பு, நான் அதை கண்டிப்பாக சரி பண்ணி கொடுத்துருவேன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு இங்கே பார்க்க பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி இவன் வேற அழுதுகிட்டே இருக்கான். அதை பார்க்கும்போது அவனுக்கே ஒரு மாதிரி இருக்கு. இவன் அப்படியே பசிக்குதுன்னு கண்ணை மூடிட்டு இருக்க ஃபோன் பேசிட்டு ஜெட் வச்சுட்டு அப்படியே ஒரு சர்ச்சில் உட்காந்துருக்கான். அவனுக்கு முன்னாடி யாரோ உட்காந்துருக்காங்க. ஆக்சுவலாக அவனுக்கு முன்னாடி உட்காந்துருக்கிறது அவனோட தம்பி போங்க மாதிரி தான் இருக்கு. அதாவது நம்ம பண்ணோட தம்பி. அப்படியே இவன் முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்க ஜெட்டு ஜெட்டுன்னு சொல்லி பக்கத்துல இருந்து ஒரு சிஸ்டர் கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
டைம் ஆச்சு, சர்ச்சை க்ளோஸ் பண்ணணும், நீங்கள் கிளம்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகே நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து எந்திரிக்கிறான். இந்த ஜெட்டுக்குள்ளே ஏதோ ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும் போல முறைச்சிக்கிட்டே தான் அவன் அந்த இடத்த விட்டு அந்த பக்கம் போகிறான். அதுக்கப்புறம் இங்கே மறுபடியும் இங்கே தான் காட்டுறாங்க. அப்படியே கவுச்சில் படுத்திருக்கவனுக்கு ஏதோ ஸ்மெல்லு வருது. ஆஹா என்னமோ ஸ்மெல்லு வருது ஸ்மெல்லு வருதுன்னு சொல்லி டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்து ரேமன் சுற்றி சுற்றி பார்க்க அங்கே ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கான். அரேஞ்ச் பண்ணிட்டு பண்ணாங்க இருக்க ஐ சாப்பாடு சாப்பாடு சோறு சோறு சோறுங்கிற மாதிரி போய் உட்காந்துட்டான். உனக்கு பசிக்குதுன்னு சொன்னீங்களா சாப்பிடுன்னு சொல்ல ஐ சாப்பாடுன்னு சொல்லிட்டு அந்த நூடுல்ஸை சாப்பிடலான்னு வேகமாக அப்படியே வாயில வைக்கிற. ஆமா சுடுது சுடுதுன்னு சொல்ல, அது சூடா இருக்குன்னு சொன்னல மெதுவா சாப்பிடு அப்படின்னு சொல்ல, ஆமா நீ யாரு உன்னை பத்தி சொல்லு அப்படிங்கிற மாதிரி ராமில் கேட்க, என் பேரு பன், நான் அதான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, நீ எப்படி பெயிண்டிங்ல இருந்து வெளியே வந்தேன்னு சொல்லி கேட்க, அது நான் தான் சொல்லிட்டேன்ல நான் ஒரு வேம்பியர்னு, வேற என்ன உனக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஒண்ணுமே புரியல பண்ணுக்கு. பண் அப்படியே ஷாக்கா அவனை பார்த்துட்டு இருக்கான். என்னது நீ வேம்பியரா, என்ன மாதிரி வேம்பியர்னு சொல்ல, என்ன மாதிரி வேம்பியர்னா உனக்கு என்னை பார்த்தா தெரியலையான்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கான். நீ இதுக்கு முன்னாடி என்னை பார்த்ததே இல்லையான்னு சொல்லி கேட்க, அது வந்துன்னு சொல்ல அப்படியே பக்கத்துல க்ளோஸா போறான். நம்ம இதுக்கு முன்னாடி மீட் பண்ணியிருக்கோமா சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல க்ளோஸா கண்ணு சிமிட்டிட்டு போக அப்படியே ஒரு மாதிரி இருக்கு பண்ணுக்கு. அது வந்து அது வந்துன்னு சொல்ல, சொல்லு நம்ம மீட் பண்ணோமான்னு சொல்லி கேட்க, அட போடாங்கிற மாதிரி டக்குன்னு எந்திரிச்சு அவன் அந்த பக்கம் போயிட்டான். அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. போய் டிவி ஆன் பண்றான். டிவி ஆன் பண்ணோன்னே அங்கே பார்த்தா நம்ம மார்க் பையன் அப்படியே அவன் டோட்டலாக வேம்பியரா மாறுவான்ல அந்த சீன் அங்கே ஓடுது. இந்த மாதிரி வேம்பியரா நீன்னு சொல்லி கேட்க அவன் போய் டிவியை பிடிச்சி இழுத்துட்டே இருக்கான். ஏய் என்னடா இது என்னடா இதுன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க அங்கே கடைசி கிளைமேக்ஸ் சீன் தான் அங்கே ஓடிட்டு இருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு இது என்னதுன்னு சொல்லி கேட்க, என்னால் இது பண்ண முடியும் நான் பண்ணட்டா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறான். பண்ணுக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்கு, என்னடா பண்ண போறான்னு. இவன் க்ளோஸாக போகிறத பார்த்தா கடிக்கிற மாதிரி தெரியல, கிஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. கழுத்தை போய் கடிக்கலான்னு போகிறான். அப்படியே பக்கத்தில் க்ளோஸாக போயிட்டு சாரி நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், எனக்கு ஹியூமன் பிளட் எல்லாம் சாப்பிட்றது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டு அந்த சீரீஸே பார்த்துட்டே இருக்கான். ஆமா இது என்னதுன்னு சொல்லி கேட்க, இது இது நீ நினைக்கிற மாதிரி இல்லை, இது வேம்பியர்ஸாக்கான சீரீஸ்னு சொல்ல, ஓ அப்படியா, என்கிட்டயே பவர் இருக்கு, நான் பவர் காட்டவா உனக்குன்னு சொல்லிட்டு சொடுக்கு போடுறான். அவனால எதுவுமே மாற முடியல. அதாவது என்னால கெட்டப்பை சேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லி ட்ரை பண்ணுவான், அவனால சுத்தமா மாறவே முடியல. ஏன் என்னோட பவர் ஒர்க் ஆக மாட்டேங்குது, என்னாச்சு, என் பவர் போயிடுச்சா, எனக்கு ஒன்றும் புரியல, சரி இரு என்னோட இன்னொரு பவர் உனக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு வேம்பயர்ல பறப்பாங்கல்ல அந்த மாதிரி அவன் ட்ரை பண்றான். பட் அவனால ஒரு இன்ச்சு கூட நகர முடியல. ஏன்னா என்னால நகரவே முடியல, என்ன நடக்குது ஒன்றும் புரியலன்னு சொல்லி மறுபடியும் ட்ரை பண்றான். மறுபடியும் அவனால நகரவே முடியல. அது அது என்னன்னு தெரியல, என்னோட பவர்னு சொல்ல போது இதோட நிறுத்திக்கோ, அதுக்கப்புறம் நீ வா போ நான் அப்படின்லாம் பேசுறீல அது எல்லாத்தையும் விட்டுரு, அது என்ன மாதிரி ட்ராமான்னு எனக்கு புரியலன்னு சொல்ல, ட்ராமாவா என்ன சொல்ற, ஆமா இது என்ன மாதிரி பீரியட்கான ட்ராமான்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல திரும்பி பார்க்க அங்க அந்த மார்க் அந்த சீன் ஓடிட்டு இருக்கு. ஆமா இது என்ன நடக்குது, இதுக்கு பேரு டிவி, நீ பார்த்துட்டு இருக்கிறது சீரீஸ், அது உண்மை கிடையாதுன்னு சொல்ல, ஓ அப்படியா, ஓ வேம்பியர்ஸ் டிவியில கூட வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி அவன் பாக்குறான். இது உண்மையா இல்ல சும்மாவா, சும்மான்னு சொல்ல, நான் இது பார்க்கலாமா, ம் பார்க்கலாம், சரி இந்தா நான் குளிச்சுட்டு வரேன், அது வரைக்கும் இந்த சீரீஸ் ஃபுல்லாக நீ பாருன்னு சொல்லிட்டு சீரீஸ் ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த பக்கம் குளிக்கிறதுக்காக பண் போயிட்டான். இவன் அப்படியே அந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கான். கடைசி கிளைமேக்ஸ் சீன்ஸ் அதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்கும்ல, அந்த சீன் எல்லாம் அப்படியே ஓடிட்டே இருக்கு. ஸோ குளிச்சுட்டு அங்கேருந்து பண் வந்துட்டான். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க அவன் அதை ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்கான். சரி நைட் நீ இங்கேயே தூங்கிக்கலாம், கவுச்லேயே படுத்துக்கோன்னு சொல்ல, கவுச்லையா நீ எங்க படுப்ப? நான் என்னோட பெட்ரூம்ல படுப்பேன். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்க, அப்ப நானும் உன்னோட பெட்ரூம்லேயே படுக்கிறேன், அங்க பெட் இருக்குல்ல, நான் உன் கூடயே படுத்துக்கிறேன் சரியான்னு சொல்லி கேட்க, சாரி அது சரியா வராது, எனக்கு ஸ்ட்ரேஞ்சர்ஸ்லாம் என்னோட பெட்ல அலோவ் பண்றது பிடிக்காதுன்னு சொல்ல, வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டேன், பெட்ரூம்க்கு வந்தா என்ன வேணான்னு சொல்றேன்ல, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது சரியா, எனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும், நீ இங்கேயே படுத்துக்கோன்னு சொல்ல, சரி ஓகே நான் யாரையும் கஷ்டப்படுத்தலாம் விரும்பலன்னு சொல்லிட்டு அமைதியாக அப்படியே உட்காந்துருக்கான் ராமிலு. இவன் ராமில முறைச்சு முறைச்சு பார்த்துட்டே இருக்கான். இங்க பாரு நான் உன்கிட்ட சொல்றேன்ல, நீ முதல்ல தூங்கு, லேட் ஆயிடுச்சு, சீரீஸ்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் சரியான்னு சொல்ல, இரு இன்னொரு எபிசோட் தான் இருக்கு, அந்த ஹூமன் எப்படி லவ் பண்ண ஆரம்பிக்க போற வேம்பியர்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவன் அதை பார்த்துட்டே இருக்கான். அங்கே சீரீஸ் அப்படியே சூப்பராக ஓடிட்டு இருக்கு. ரசிச்சு ரசிச்சு நம்ம சார் அந்த சீரீஸை பார்த்துட்டே இருக்காரு. அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. நானும் இந்த மாதிரி பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்க, எனது அப்படிங்கிற மாதிரி பார்க்க, உன் கூட ஒன்னா படுத்தா ஜாலியா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்க சீரீஸை பிடிச்சி ஆஃப் பண்ணி விட்டான் பண்ணு. இங்க பாரு லேட் ஆச்சு தூங்குடாங்கிற மாதிரி அந்த பக்கம் போக, ம் சரி என்னமோ பண்றான் போ நமக்கு எதுக்குங்கிற மாதிரி அப்புறம் படுக்கலான்னு சொல்லி இவன் அந்த பெட்ஷீட்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இவன் படுக்க படுக்க போயிட்டான். ஆனாலே அவனுக்கு டவுட்டா இருக்கு, வருவானான்னு திரும்பி திரும்பி பார்த்துட்டு அப்படியே படுத்துட்டான். அவன் வருவானான்னு எட்டி பார்த்துட்டே இருக்கான். அவன் வர்ற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் இங்க வந்து அப்படியே நின்று எட்டி பார்க்குறான் அவன் என்ன பண்றான்னு. அவன் தூங்கிட்டு இருக்கான். அதை பார்த்துன்னு தான் பண்ணுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே அவனை பார்க்குறான். பட் அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனோட ரூமுக்கு அவன் போயிட்டான். போனதுக்கு அப்புறம் அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி டவுட்டா இருக்கு. இவனை சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒன்றும் அவனுக்கும் புரியல. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்கான் பெட்ல. ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல. ஸோ அதுக்கப்புறம் அவனோட அந்த ஆர்ட்டெல்லாம் எடுத்து பார்க்குறான். அவன் பண்ண அந்த ரீக்ரியேட்டிவ் பண்ணது, அந்த ரெடி பண்ண ரிப்பேர் பண்ணது, அது எல்லாத்தையுமே அவன் பார்த்துட்டு இருக்கான். அதில் இருக்கிறது ஒன்று ஒன்று ஒரு மாதிரி இருக்கு. அதில் அந்த டாலர் கிட்ட பிளட் வந்ததுல அதுதான் அப்படி பார்க்குறான். அந்த டாலர் மாதிரியே இருக்கு என்னோட பிளட்டுன்னு சொல்ல, அது அப்படியே ராமிலோட கழுத்துல இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் இன்டிமேட்டாக இருக்கும்போது நடந்தது, என் பேர் ராமில்னு சொன்னது, அது எல்லாமே அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வருது. அப்புறம் அப்படியே தூங்கிட்டான். காலையில் ஆயிடுச்சு போல. ஸோ இந்த கனவு வரும்போதே அவன் நோஸ்லேருந்து பிளட் வேற வரும்ல, அங்கே பார்த்தா அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஐயோ டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி வேகமாக எழுந்திரிச்சு பார்க்க அங்கே பார்த்தா யாரோ பேசிட்டு இருக்க சத்தம் கேட்குது. யாரா ரெண்டு பேரும் பேசுறான்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது, ஓ கார்லிக்கை பார்த்து எதுக்கு வேம்பியர் பயப்படுறாங்க, அது ஒரு வெஜிடபிள்ஸ் கானன்னு சொல்லி மெத்தாஸ் கிட்ட பேசிட்டு இருக்கான். மெத்தாஸ் இங்கே வந்திருப்பான் போல, இது பேரு ப்ரக்கோலின்னு சொல்லி ஒன்று ஒன்று சொல்லிட்டு அவன் குக் பண்ணிட்டு இருக்கான் இவனுக்காக. ஒண்ணுமே புரியல. ரெண்டு பேரும் கேஷுவலா பேசிட்டு இருக்க அங்கிருந்து அப்படியே பண் வரான். அவனுக்கு ஷாக்கா இருக்கு, என்னடா நடக்குது இங்கன்னு சொல்ல, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கேஷுவலா பேசிட்டு இருக்க, மெத்தாஸை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்கு பண்ணுக்கு. நான் வேணா இது பண்ணட்டான்னு சொல்ல, நீங்க பேசாம இருங்க, ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி தரேன்ல, அப்புறம் வீடு ஃபுல்லாக எரிஞ்சிட போகுதுன்னு சொல்லி இவன் கேஷுவலாக என்னமோ பேசிட்டு இருக்கான் ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி. ஆ பண் வந்துட்டியா, வா எந்திரிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு பண்ணுக்கு. மெத்தாஸ் வேற அங்கே இருக்கானா, மெத்தாஸை பார்த்தது அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி நீங்கன்னு சொல்ல, thank you mister பன், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்க, என்னோட மாஸ்டரை எப்படியோ ஃப்ரீ பண்ணி விட்டுட்டேன்னு சொல்ல, என்னது இதுதான் மாஸ்டரா அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. ராமில் அப்படியே இவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு இருக்க, ஏதோ கருகிற மாதிரி வாசம் வருதுல்லன்னு சொல்லி பார்க்க இங்க குக் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் பிடிச்சிருச்சு. ஐயோ பிடிச்சிருச்சு, தண்ணி ஊத்தவா காய் போடுவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க ஒண்ணுமே புரியல பண்ணுக்கு, என்னடா நடக்குது என்ன சுத்தி அப்படிங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு. அதுக்கப்புறம் இவனை அவனோட வீட்டுக்கு, அதாவது நம்ம ராமில் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வரான். அது ஒரு பெரிய பில்டிங் மாதிரி இருக்கு. அந்த பில்டிங்குள்ளதான் வரான். இது கீழே ஃபுல்லாக ஹோட்டலு, மேலதான் எங்களுக்கான அந்த ப்ரைவேட்டான ரூம் இருக்கு அப்படின்னு சொல்லி மெத்தாஸ் கூப்பிட்டு வரான். மெத்தாஸ் பார்க்கும்போது ஒரு ரிச்சான பர்சன் மாதிரி இருக்கு. ஸோ அவனோட மாஸ்டர் அப்படிங்கும்போது நம்ம ராமில் பையனும் ஒரு பெரிய பணக்கார பையன் தான் போல. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அங்கே வராங்க கூட்டிட்டு. இது வந்து ஜோனல் ஃபேமிலியோட ஒரு ஃப்ளோர் தான். இங்கே மோஸ்ட்லி கெஸ்ட்டு, அதாவது ரொம்ப இம்பார்ட்டண்டான கெஸ்ட்டு மட்டும்தான் இங்கே வருவாங்க, வேறு யாரும் வர மாட்டாங்கன்னு சொல்ல அப்படியே ராமில் அமைதியாக இருக்க, மிஸ்டர் பன் உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன், நீங்கள் காப்பாற்றிருக்கிறது லெஜண்டான எங்களோட வேம்பியர்னு சொல்ல அவனை பற்றி சின்னதாக ஒரு இன்ட்ரோ, வேம்பியர்ஸை பற்றியே ஒரு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும் வேம்பியர்ஸோட இன்ட்ரோ. ஸோ சன்லைட்னா பயம் அப்படி இப்படின்னு இருக்குது. அதாவது ரேமில் பற்றின குட்டி இன்ட்ரோ. இந்த வேம்பியர்ஸ்லேயே லாஸ்ட் பவர்ஃபுல்லான வேம்பியர் இவன் தான். ஸோ அவனை பற்றி பேசிட்டு நீங்கள் உட்காருங்க, ஏதாவது குடிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்க அவனுக்கு ஷாக்காக இருக்குது. அட பாவிகளா என்னதாண்டா நடக்குதுன்னு சொல்ல, என்ன குடிக்கிறீங்க, எனக்கு தண்ணி மட்டும் கொடுங்க போதுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்க மெத்தாஸ் இந்த பக்கம் போயிட்டான். ரேமில பார்த்துட்டே இருக்க, நீ கவலைப்படாத, நான் தான் சொன்னேன்ல நான் ஹியூமன் பிளட் எல்லாம் குடிக்க மாட்டேன்னு, என்னை பார்த்து பயப்படாதங்கிற மாதிரி ரேமில் அவனை பார்த்து சொல்லிட்டு இருக்க. அப்புறம் பண்ணுக்கு தண்ணியும் ரேமிலுக்கு ஏதோ ட்ரிங்க் மாதிரி அங்கே கொண்டு வந்து வைக்கிறான். அது ஒரு மாதிரி இருக்கு பண்ணுக்கு அங்கே இருக்கிறதுக்கே ஒரு மாதிரி ஷாக்காகவே அவன் உட்காந்துருக்கான். அவனால இன்னுமே நம்ப முடியல இவங்கெல்லாம் வேம்பியர்ஸ்னு, என்னால் நம்பவே முடியல. உண்மையாவே நீங்க வேம்பியர்ஸ் தானேன்னு சொல்லி கேட்க, நீ நம்பலையா எங்களை பத்தி, நான் வேணா ப்ரூவ் பண்ணி காட்டுட்டா, என்ன பண்றது, என்னோட பவர் வேற போயிடுச்சு, என்னோட பவரை இன்க்ரீஸ் பண்ணணும்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல மெத்தாஸ் வந்து நான் வேணா காட்டவா, இல்லை இல்லை வேணாம் வேணாம் நான் நம்புறேன், நீங்க பேசாம இருங்க, எதுக்காக என்னை இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு தெரியல, பேசாம நான் இங்க இருந்து போறேன், நேற்று நைட்டு உங்க மாஸ்டர் மயங்கிட்டாரே ஹெல்ப் பண்ண, அதோட விட்டுருங்க என்னன்னு சொல்ல, எங்க மாஸ்டர் காப்பாத்துனது நீ தான், ஆனா அவருக்கு பவர் இல்லை, அவருக்கு பவர் வேணும்னா கொஞ்சம் சடங்கெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு பான்னு கேட்க, அதுக்கு ஹியூமனோட பிளட்டு தேவைப்படுதுன்னு சொல்ல, எனது பிளட்டா அப்படிங்கிற மாதிரி பார்க்க, ப்ளீஸ் உன் கூட அவருக்கு ஒரு பாண்டு வந்திருக்கு, நீ தான் பிளட்டு கொடுக்கணும், ப்ளீஸ் மிஸ்டர் பான் கொஞ்சம் பிளட்டு கொடு, உன்னோட பிளட்டை யூஸ் பண்ணிக்கிறோன்னு சொல்ல, அட பாவிங்களான்னு சொல்லி அந்த பக்கம் ஓடி போக டக்குன்னு மெத்தாஸ் அவன் முன்னாடி வந்து நிற்கிறான். அடப்பாவி அங்கே நின்றுட்டு இருந்தா என்னடா இங்கே வந்துட்டாங்கிற மாதிரி ஷாக்கா பார்க்க, ப்ளீஸ் மிஸ்டர் பான் என்னோட மாஸ்டருக்கு ஹெல்ப் பண்ணுங்க, உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு. அவன் வேற இவனை பார்த்து சிரிக்கிறானா, சரி கொஞ்சோண்டு பிளட்டு தானே கொடுக்குறேங்கிற மாதிரி கொடுக்க ஒரு கப்பில் ஒரு பாதி கப்பு பிளட் வேணுமா வலிக்குதான்னு சொல்லி கேட்க, பரவாயில்ல பரவாயில்ல எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, உங்களோட பிளட்டு கொஞ்சம் இருந்தால் போதும், அதை வச்சு நான் எப்படியாவது இந்த சடங்கெல்லாம் முடிச்சிடுவேன், அவரோட பவர் அவருக்கு திரும்ப வந்துடும், உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுது இல்லைன்னு சொல்லி கேட்க, ம் புரியுது புரியுதுன்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இங்கே பாத்டப்பில் காட்டுறாங்க. அதாவது ரேமில் வந்து அப்படியே அங்கே உள்ளே போகிறான். இவன் அவனை பற்றி பேசிகிட்டு இருக்கான். அவருக்கு பவர் எல்லாம் போயிடுச்சு, பவர் திரும்ப வரணும்னா அதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும். ஸோ அதுக்கு தான் அவங்களோட பிளட்டு கேட்குறேன். அவர் தான் எங்களுக்கு லீடர், அவர் இருந்தால் தான் எங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதாவது ஹண்டர்ஸ் அந்த பிளட்டெல்லாம் எடுக்கிறாங்களே, குடிப்பாங்களே ஹியூமன் பிளட்டு, அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது ரேமில் தான். ஸோ அவனோட பவர் அவனுக்கு ரொம்ப முக்கியம். பாத்டப்பில் இந்த கொண்டு வந்த பிளட்டை ஊற்றுற மாதிரி ஒரு பக்கம் காட்டுறாங்க. ஸோ ரேமில் கேட்குறான், ஷியரும் மெக்கினும் எங்கன்னு. அது அவங்க ரெண்டு பேரும் ரீச் பண்ண முடியல. பரவாயில்ல நீ கவலைப்படாத, அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சி அவங்கள இந்த ஜோனல் ஃபேமிலிக்குள்ளே திரும்ப கொண்டு வந்துடுவேங்கிற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் அந்த பிளட்டு கொடுத்தான்ல, அதே மாதிரி அந்த மெத்தாஸ் அவன் கையில் இருக்க பிளட்டை கட் பண்ணிட்டு அதை அப்படியே அங்கே இருக்க அந்த ரேமிலோட வாயில் வைக்கிறான். ஸோ அவனோட பவர்ஃபுல்லாக கொடுக்குறான் போல். ஸோ கொஞ்ச நேரத்தில் ஒரு ப்ராப்ளம் வரும், ஒரு கத்துவாங்க, ஒரு சத்தம் வரும், தயவு செஞ்சு நீ உன்னோட ரூமை விட்டு வெளியே வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லியிருப்பான் அங்கே நம்ம பான்கிட்ட. பண்ணு கத்துறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மாதிரி இருக்குது, எதுக்குன்னு சொல்லி அவன் கேட்பான். பட் ப்ளீஸ் நான் சொல்கிறத மட்டும் கேளு, உன்னால் மட்டும் தான் இது சரி பண்ண முடியும், தயவு செஞ்சு நீ வெளியே வந்துடாத, இந்த ரூம்லேயே இரு, நான் சொல்கிறது கேளு அப்படிங்கிற மாதிரி மெத்தா சொல்லியிருப்பான். ஆனால் இவன் கத்துற சத்தத்தை பார்த்துட்டு பண்ணால அங்கே இருக்க முடியல. ஐயோ ஏதோ பிரச்சனையாக இருக்குமோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவன் ரெஸ்ட் ரூம் வந்து கதவை தட்ட ஆரம்பிச்சிட்டான். அவன் கையிலேருந்து அந்த பஞ்சு கூட கீழே விழுந்துருச்சு. ஆன்னு இவன் கத்திட்டே இருக்கான், அவன் பிளட்டெல்லாம் இவன் குடிக்க குடிக்க. அதுக்கப்புறம் இங்கே அப்படியே அந்த பாத்ரூம்குள்ளே அவனை உள்ளே விட்டுட்டு இவன் கத்திட்டே இருக்க கரெக்டாக எப்படியோ டோர் ஓப்பன் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு அந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே உள்ளே வந்துட்டான் பன். பண்ணை பார்த்தோன்னே இவனோட வேம்பியர் மோடு ஆக்டிவ் ஆயிடுச்சு. பண்ணை பார்த்தோன்னே இங்கே வராதுன்னு சொன்னல, எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவனை துரத்த ஆரம்பிச்சிட்டான் மெத்தாஸ் அவன் பிளட்டை குடிக்கிறதுக்காக. இவனும் எவ்வளோ ட்ரை பண்ணுறான், பட் லிஃப்ட் கூட ஒர்க் ஆகலை. படியில் இறங்கி ஓட இவன் விடுற மாதிரி தெரியல, அவனை துரத்திட்டு வந்துட்டே இருக்கான். ஃபைனலி ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிருக்கான். பட் அந்த இடத்துல கூட இவனோட நோஸ்லேருந்து பிளட் வருது. அந்த பிளட்டை ஸ்மெல்லை வச்சுட்டு வேம்பியர் வந்து இவனை கண்டுபிடிச்சிட்டான். ஸோ மெத்தாஸ் இவனை பார்த்துட்டான். கழுத்துல கையை வச்சு அப்படியே அவனை தூக்கி பிடிச்சிட்டு இருக்க, என்னை விடு விடுன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு கத்திட்டே இருக்கான். அவன் விடுற மாதிரி தெரியல. வேம்பியர் மோடு ஆனானா ஹியூமன் எப்படி மாறுவாங்க அந்த மாதிரி டோட்டலாக மாறிட்டான். ஸோ அவனை அப்படியே ஹர்ட் பண்ணுற மாதிரி கழுத்துல பிடிச்சி அப்படியே மேலே தூக்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க ஹெல்ப்பு ஹெல்ப்புன்னு ஒரு பக்கம் இவன் கத்திக்கிட்டே இருக்கான். அடுத்த செகண்ட் பார்த்தா அங்கே பக்கத்தில் வந்து அப்படியே ரேமில் நிற்கிற மாதிரி இருக்கு. ரேமில்னு சொல்லி பண்ண அப்படியே கத்த இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. ஒரு குட்டி சைட் ஸ்டோரி ஒன்று காட்டுறாங்க. அந்த மெக்கின்னு சொன்னான்ல, அந்த மெக்கின் ஒரு டாக்டர் போல் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டே இருக்கா. அவனுக்கு ஒரு மெசேஜ் வருது ஷியர் கிட்ட இருந்து, நம்ம மாஸ்டர் வந்து திரும்ப வந்தாச்சுன்னு. அதை பார்த்து நீ அப்படியே பார்த்துட்டு ஆயிட்டான். அப்படியே அவன் ஃபேஸே டோட்டலாக மாறிடுச்சு. அதுக்குள்ளே ஒரு நர்ஸ் வந்து டாக்டர் ப்ளீஸ் ஒரு கேஸ் இருக்குது சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட, இந்த இந்த சாக்லேட் நீ சாப்பிட்டுக்கன்னு சொல்லிட்டு வேகமாக உள்ளே போகிற அந்த மெக்கின். அங்கே போய் பார்த்தா ஒரு பேஷண்ட் தலையில் ரத்தம் அடிபட்டு அப்படியே ரத்தம் வர வர இருக்க, இவனும் வேம்பியர் போல அப்படியே பிளட்டை பார்த்தோன்னே வேம்பியராக மாற ஆரம்பிக்கிறான். டாக்டர் என்ன பண்ணுறீங்க, சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பாருங்கன்னு சொல்ல, அந்த பிளட்டை பார்க்க பார்க்க அப்படியே இவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்கா. சேம் டைம் இன்னொருத்தரை காட்டுறாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம பார்கோட் தான். இவன் தான் சியர் போல.
ஸோ அவர் காக்கா வச்சுட்டு கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு வேம்பியராக மாறி உட்காந்துருக்கான். உண்மையாகவே மாஸ்டர் வந்தாச்சா? மாஸ்டர் எப்படி வந்தாங்க? மாஸ்டர் கொண்டு வந்தது யாரு? ரிலீஸ் பண்ணது யாரு? ஒரு ஹூமனா? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். பரவாயில்ல, அவங்கள welcome பண்ணுற டைம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் ஒரு பக்கம் போயிட்டுருக்க இந்த சைட் ஸ்டோரி எபிசோடெல்லாம் இங்கே முடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எபிசோடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த சீரிஸ் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.